ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம கவனமாக இருக்கணும். ஒரு நிமிஷம் நம்ம கவனமாக இல்லை அப்படின்னா கூட நம்ம உயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம உயிரையே பறிக்கக்கூடிய நிலையில இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. தேனி மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பம் அருகே சுருளிப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயசில் உள்ள ஹரிகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க எலக்ட்ரிஷனாக வந்து வேலை பார்த்துருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஃப்ரெண்டு ராம்குமார் ராம்குமார் கூட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிருக்காரு. ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. வேலைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்துருக்காரு, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு வந்து அவருக்கு பிரேக் பிடிக்கிற இடத்துல வந்து வந்திருக்கு. அதை பார்த்தோன்னே பயந்து போய் திடீர்னு இங்கே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சரி பிரேக் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாரு. ஆனால் அவருடைய மணிக்கட்டில் வந்து கரெக்டாக கையில் வந்து மணிக்கட்டில் வந்து கொ கொத்திருச்சு. அதனால ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவர் நிறுத்திட்டாரு. அதை நிறுத்தி வந்து வைக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவரால் வந்து அவர் அதுக்கப்புறம் வந்து நிறுத்தி அவர் ஆஸ்பத்திரியில் கொண்டு போகக்குள்ள அவரை காப்பாற்ற முடியாமல் வந்து போயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா அந்த காட்டுப்பகுதி கிராமங்களில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், கிராமங்களில் தேள் பாம்பு எல்லாம் அதிகமாக இருக்கும். ப அதை வாசல்லே தான் நம்ம வந்து நிறுத்தி வச்சுருக்கோம். பைக்கு, ஸ்கூட்ரு, சைக்கிள் எல்லாமே வாசலில் தான் நிறுத்தி வச்சுருக்கோம். வாசலில் வைக்கிற எல்லா பொருளையும் முதல்ல நீங்கள் செக் பண்ணுங்க. இப்போ பைக்கில் ஸ்கூட்டரில் ஏறுறதுக்கு முன்னாடி, அதுவும் ராத்திரி நேரத்தில் நீங்கள் ஏறுறீங்க எப்போனாலுமே வந்து சரி, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பைக்கு ஸ்கூட்டர்லாம் வந்து வாசலில் வச்சுருக்கீங்கன்னா எப்போவுமே ஒரு துண்டை வச்சுருங்க. துண்டை வச்சு ஃபுல்லாகவே அடித்து முதல்ல செக் பண்ணிக்கோங்க, உள்ளுக்குள்ளே ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா ஒரு சின்ன கம்பை வச்சுக்கோங்க. ஸ்கூட்டர் வைக்கலாம் வச்சு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஏறுனீங்க ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் செக் பண்ணும்போது அது இறங்கி போயிடும். இவர் வந்து செக் பண்ணாமல் அப்போ இவர் சொல்கிறப்ப திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வந்திருக்காது. அந்த இடத்துல வாசலில் நிறுத்துகிற பைக்கில் எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா காட்டு வழியில் பாம்பு வந்து அந்த பைக்குக்குள்ளே வந்து உட்காந்துருக்கு. இவர் கொஞ்சம் தூரம் கிளப்பி போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இவர் கவனிச்சிருக்காரு. ஆரம்பத்திலே இவர் கவனிச்சிருந்தா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தன்னுடைய உயிரை வந்து காப்பாற்றிருக்கலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே வந்து பார்க்கல, பாதி தூரம் போனோடனே பார்த்ததுல தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவர் கை பக்கம் வந்து கடிச்சிருச்சு. அதனால் வேகமாக விஷம் பரவி அவரை காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. அப்போ எனக்கு இருபத்தோரு தான் வயசு தான் ஆயிருக்கு. அதனால் எப்போவுமே வந்து கவனமாக இருப்பேன். உங்கள் உயிரை காப்பாற்றுறது நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும். எப்போவுமே கவனமாக இருந்து எப்போவுமே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா காடு இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகள் தேள்கள் நிறைய இருக்கும். எப்போ வரும் எப்படி வரும்னே வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவு வந்து வரும். அதனால் வாசலில் நிறுத்திருக்கிற காராக இருந்தாலும் சரி, பைக்கு, ஸ்கூட்டர், சைக்கிள் எதுவாக இருந்தாலும் சரி செக் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து ராத்திரி நேரத்தில் உங்கள் வீட்டு கதவை நீங்கள் சாத்துறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு இருட்ட ஆரம்பிக்க போகுது அப்படின்னா ஆறு மணிக்கெலாம் நீங்கள் வந்து வீட்டு வாசல் பின்னால் ஜன்னல்லாம் வந்து திறந்து வச்சிங்கன்னா அதெல்லாம் தயவுசெய்து வந்து கடை மூடிங்க. மூடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மூடி பகல் நேரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தோட்டத்துலேருந்து பாம்பு வீட்டுக்குள்ளே நுழைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முதல்ல உங்கள் வீட்டில் வந்து அடசல் இல்லாமல் நீட்டாக வைங்க. ஒரு செல்ஃப் மாதிரி எல்லாத்துக்குமே போட்டால் அது ஒளிய இடம் இருக்காது. எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. சோபா கட்டில் எல்லாமே ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கதவுகளை வந்து ஜன்னல்லாம் மூடி வந்து வைங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக பகல் நேரமாக ராத்திரி நேரமாக வீட்டுக்குள்ளே நுழையக்கும் எந்த எங்கே இடம் இருக்கோ அங்கே வந்து நுழைஞ்சு ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதில் என்ன ஆச்சு அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்குணம் அப்படிங்கிற கொள்ளைமேடு அரசு பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைகள் வந்து குழந்தைகளுக்கு வந்து முட்டை போடுறதுக்கு சொல்கிறாங்க. ஆனால் அதை கொடுக்கறதே கிடையாது. அதை வந்து இப்போ ஏன் எங்களுக்கு முட்டை கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமையற்கார உதவியாளர் எல்லாருமே சேர்ந்து அந்த குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா தொடப்பத்தை வச்சு தாக்கியிருக்காங்க. இதனுடைய வீடியோ இது யாரோ வீடியோ எடுத்து வந்து இணையத்தில் போட்டு ரொம்ப வைரலாக போயிடுச்சு. இதை பார்த்துட்டு ரெண்டு பேருமே வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன குழந்தைகளை வந்து பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா நாம் பெற்ற குழந்தைகளாக தான் வந்து நினைக்கிற மனசு எப்படி தான் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்க்குற இடத்துல அந்த குழந்தைகள் கேட்டால் கொடுக்க வேண்டியதானே, இங்கே எதுக்காக வந்து இவங்க சொந்த காசில் வந்து கொடுக்குறாங்களா கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இவங்க வந்து உழைச்சி சம்பாதிச்சு முட்டை வாங்கி கொடுக்க போகிறாங்களா? கவர்மெண்ட்டு வந்து முட்டை கொடுக்குறது, அதை வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் வந்து அதை எடுத்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்காம இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த எங்களுக்கு ஏன் தரலன்னு கேட்ட குழந்தைய வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ தை அந்த குழந்தைகள் வந்து என்ன இது இது அவங்க வீட்டில் வந்து இப்படி என்ன நினைப்பாங்க, சரி நம்ம குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போகுது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி வந்து மனநிலை வந்து பார்த்தா அந்த அந்த பையனால் எப்படி வந்து மேற்கொண்டு படிக்க முடியும், எப்படி வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ எடுத்து போடுறதுனால எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை இந்த வீடியோ எடுத்து போடலைன்னா என்ன ஆயிருக்கும், எப்படி தான் இவங்களுக்குலாம் மனசு வருதோ தெரியல. இவங்களும் வந்து ஒரு தாய் அப்படிங்கும்போது இந்த பெண் குலத்துக்கே ஒரு அவமானம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பெண்ணு வந்து எல்லார்கிட்டேயும் வந்து தன்னுடைய பெத்த பிள்ளை மேலே மட்டும் பாசம் இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தன்னுடைய வந்து மகனாக வந்து பார்த்துருக்கணும். ஒரு தாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொ குழந்தைய வந்து உருவாக்குற சக்தி நமக்கு வந்து இருக்குது அப்படிங்கும்போது ஒரு சின்ன பையனை வந்து அடிக்கிறாங்க. இதே அவங்க பெத்த பையனாக இருந்தால் அடிப்பாங்களா? யாராக இருந்தாலும் சரி, பெத்த பையனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பெத்த பிள்ளைக்கு சமமாக தான் வந்து மதிக்கணும் என்றைக்குமே. எவ்வளோ தைரியம் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு கூச்சமே இல்லாமல் ஒரு பொது இடத்துல ஒரு பையனை போட்டு இப்படி வந்து அவங்க அடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வேலைக்கு வைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தப்பு. இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான ஒரு தண்டனை கொடுக்கணும். எவ்வளோ தைரியம் இருந்தால் அவங்க வந்து இப்படி வந்து அந்த சின்ன பையன் ரெண்டு சின்ன என்ன போய்ட்டு முட்டை எங்கேன்னு முட்டையே போடலை கேட்டதுக்கு இப்படி பண்ணியிருப்பாங்க. நினைக்கவே வந்து பார்த்தீங்கன்னா மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. இதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஷேர் பண்ணியிருக்காங்க இந்த வீடியோவை. பெரிய பெரிய பிரபலங்கள் கூட வந்து ஷேர் பண்ணி பயங்கரமாக வந்து திட்டியிருக்காங்க. ஒரு பெண்ணுங்கிறவ எல்லார் மேலேயும் வந்து பாசமாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.